ஆறு வருடம் எடுத்ததற்கு காரணம் நாங்க தொழில்நுட்பமும் தொழில்நுட்ப கலைஞர்கள் நட்சத்திரங்களும் காரணம் அல்ல இயற்கை கோயிலில் இருந்து விடுப்பு பல விஷயங்கள் எங்களுக்கு இடையாக வந்தது அது அறிந்தெல்லாம் எங்களை மீட்டு தோழில் சுமந்து வந்த லைகா நிறுவனத்திற்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கும் என்றென்றும் இந்தியன் குழுவின் துறையும் கடமைப்பட்டது அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆக்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது காரணம் அதை எடுத்து ஒரு ரசிகனாக ஏற்படுத்த உதவி வழியாளர்களுக்கும் நான் நன்றி சொன்னேன் ஏன்னா அவரது சம்பந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் மடியனையும் டைரக்டரையும் தெளிவாக ரசிக்கிறார் என்பதுதான் உண்மை மத்தபடி இப்ப இங்க பேசும்பு அவர் சொல்லா பேசும்போது கொடுத்து பேச மாதிரிதான் என்கிட்ட அதை பேசுவாரு நம்ப மாட்டேங்க அப்புறம் என்ன கொஞ்சம் நம்பிக்கை வரும் உங்களுக்கு நானே உனக்கு கண்ட சூழ்ச்சி தான் பார்ப்பேன் இடமே என் மேல பெரியா இருக்குமான்னு அந்த அளவுக்கு பெரிய காட்டக்கூடியவர் அப்படித்தான் இதுல இந்த ஹண்ட்ரட் பெர்சன்ட் சொன்னார் அது எப்படி கொடுக்க வேண்டிய ஒரு நினைக்கிறேன் ஏன்னா என்னால ஒரு மேல கேட்டாங்கன்னா என்னால அப்படின்னு அப்படி சொல்லாமல் இருக்கிறது எப்படிங்கிறது கத்துக்கணும் ஏன்னா நான் எங்க இருந்தாலும் நல்ல விஷயத்தை கத்துக்க வைக்கப்படாம நான் தனியா வந்து கேட்டு இங்க இருக்கிற என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே இந்த படத்துல சம்பளம் வாங்கிட்டு நடிச்ச மாதிரியே எனக்கு தோணல சந்தோஷமா நடிச்சாங்க அதுக்கு வாய்ப்பை பெரும் கடினம் இதை இன்னும் இருபது வருஷம் நடிச்சு சொல்லிக்கலாம் இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு சொல்லிக்கலாம் நான் என் பேச்சிக்கொடுத்தேன் இங்கே யாராவது நான் சொல்ல விட்டுருந்தேன்னா இந்த படம் பல சதவீத வரைக்கும் இங்கு நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் விட்டுகளை பிடிச்சிருக்கலாம் நினைக்கிறேன் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காப்பதற்காக இனி கொடுப்போடு உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ஜெயஹந்த் வணக்கம் அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவில் செய்து அதன்

മുട്ട അപ്പൊ അവിടെ അടങ്ങൾ നല്ലതാ പറ്റി அவருடைய எண்ணங்கதான் பிறந்தவர் ஆனால் முக்கியமா இந்த இரண்டாம் ஆகும் எடுத்தவருக்கு கல்வியை இளைந்தவருக்கு இந்தியன் தோழ்களை இறங்குவர்கள அரசியாய்க்கு நன்றி ஏன்னா இந்த கரப்ஷன் இன்னும் முதுகமானதுனாலதான் இந்தியன் தாட்டம் அவருடைய இரண்டாம் நேரங்களுக்கு ஒரு பெரிய அர்த்தமே அளிக்காது தற்பொண்ணை மாத்தியில் அந்த அவர்களுக்கும் எல்லாம் கிட்ட வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்ற ஒரு விஷயம் இன்னும் சொல்ல போனா இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும் இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா ஒரு தலைமுறைகள் நடித்து கொண்டிருக்கிறேன் நான் மதிக்கும் நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்போ எங்களுடன் இல்லை அவங்களா இந்த உத்திரியாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனோநா நெடுமுறை வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்துல இப்பதான் முந்திரத்தை தான் எடுத்த மாதிரி இருக்கு பக்கத்தில் டேரக்டர் இருந்தாரு காலம் மிக வேகமாக விடுகிறது என்பதற்கு இந்தியன் டூ எல்லாம் ஒரு உதாரணம் நான் திரும்பி பாக்கிறது கூட சிங்கர் அந்த இளைஞர் அவர் நல்ல வேலை இன்னும் இளைஞராக இருக்காரு நல்ல அளவு நான் தாத்தாவை போட்டா இருக்கும் வித்தியாசம் தெரியல இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு இந்த மாதிரி மீட வேலை வழக்கமா ஒரு ரெண்டு பேர் சண்டை மாத்து கிடைச்சிருக்கோம் அது இல்லாம போயிடக்கூடாது